Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனல் இன்றைக்கி அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம remote இல்லாமல் நம்ம மொபைல் மூலமாக ஒரு ஆண்ட்ராய்ட் டிவியை எப்படி வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம், அதாவது நம்ம remote இல்லாமலே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் நம்ம மொபைல் மூலமாக. இந்த வீடியோ வந்து நிறைய வீடியோ இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். இதுக்கு தெரியாத பேரண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. ஒரு வீட்டில் ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப அடம் பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கும், டிவி பார்க்கணும்னு சொல்லிட்டு. அவன் கொஞ்ச நேரம் பார்க்க விட்டோம்னா அடுத்தல வந்து அது கேட்காது, அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை நம்ம எப்படி நம்ம மொபைலில் வந்து யூஸ் பண்ணலாங்கிறது தான். இப்போது நான் வந்து என்னோடய டிவி mitv இருக்குது, xiaomi TV. இந்த டிவியில் நான் எப்படி என் மொபைல் மூலமாக remote இல்லாமல் மொபைல் மூலமாக கனெக்ட் பண்ணுறேன். அதை வந்து கிட்டத்தட்ட நம்ம remote மாதிரி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம மொபைல்லே வந்து வால்யூம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது வந்து எல்லாருக்கும் கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு தெரியும். நான் எதுக்கும் மேக் பண்ணி போகிறேன்னா, இதே மாதிரி நாளைக்கு இன்னொருத்தங்க டவுட் கேட்டால் கூட அந்த வீடியோ ஷேர் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு ஈஸியாக தெரிஞ்சுக்கிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்காண்டி தான். வாங்க அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, எல்லாரோட மொபைலும் பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். அப்படி இல்லைனா ஒரு சில மொபைலில் இன்பில்டாகவே இருக்கும். இந்த கூகுள் இப்போ என்னோட மொபைலில் பார்த்தீங்கன்னா கூகுள் இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிமெயில் அக்கௌண்ட் இருக்கும், மேப் இருக்கும், யூடியூப் எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் டிவின்னு ஒன்று இருக்குது. இந்த கூகுள் டிவி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அந்த கூகுள் டிவி கிளிக் பண்ணால் எனக்கு ஆல்ரெடி இந்த டிவி வந்து எம்ஐ என்னோட டிவி வந்து கனெக்டட் இருக்குது. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்னா, நான் இப்போ வந்து இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறேன். டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கூகுள் டிவியை ஓப்பன் பண்ணோன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இதில் வந்து டிவி நியர்பையில் என்ன டிவி இருக்குங்க மாதிரி நான் டிவி நியர்பை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். டிவி நியர்பை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ என்னோட டிவி காமிச்சிட்டு mitv. இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா என்னோட டிவி வந்து கனெக்ட் ஆகிடுச்சு பாருங்கள். கனெக்டட் mitv connect ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை நான் இப்போ கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இது ஒரு remote ஆக்சஸ் தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே உள்ள க்ரீன் கலர் பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் டிவி, என்ன டிவிங்க டிவி வந்து செலக்ட் பண்ணிக்கணும். டிஸ்கனெக்ட் பண்ணால் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்வைப் கண்ட்ரோல், டீபேட் கண்ட்ரோல்னா என்னென்னா, ஸ்வைப் கண்ட்ரோல்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இதில் நீங்கள் இதில் உங்களோட நீங்கள் விரலை வச்சு இப்படி சுற்றுனீங்கன்னா எங்கெங்கே நகரணுமோ நகரம். இப்போ நீங்கள் அந்த டிவிலே பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் வந்து அடுத்த வீடியோக்கு போனோம், இல்லை பேக்கு ஃப்ரண்ட் போனோம், இப்படி இந்த மாதிரினா இப்படி நம்ம இந்த மாதிரியே ஸ்வைப் பண்ணி கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் டீபேட் கண்ட்ரோல்னால் இந்த நார்மல் கண்ட்ரோல், நம்ம tvremote இருக்கலாம், remote எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம தான். இது வந்து மேலே போகணுன்னா மேலே, இது கீழே வரணும்னா கீழே, இது சைடு போனால் சைடு, இது ரைட் சைடு போனால் ரைட் சைடு. அப்புறம் பேக் போகணுன்னா இந்த பட்டன், பேக் போனால் ஹோம் போகணுன்னா இந்த பட்டன். இது வந்து கூகுளில் நம்ம கேட்கணும்னா வாய்ஸ் கூகுளில் நம்ம என்ன கேட்கணுமோ அது கேட்டுக்கலாம். இப்போ ஒரு விஜயகாந்த் சாங்கன்னா கேட்கணும்னா கேட்டுக்கலாம். இது வந்து மியூட்டு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வால்யூம் குறைக்கிறது, இது வந்து வால்யூம் கூட்டுறது. நம்ம டிவி ஆஃப் பண்ணோன்னா கூட இந்த இருக்கலாம், இதை கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து அந்த டிவியை வந்து கண்ட்ரோல் பண்ணோம்னா உங்களோட மொபைலும் உங்களோட androidtv இந்த ரெண்டுமே எப்படி இருக்கணும்னா சேம் wifi நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆகிருக்கணும். இப்போ வந்து எனக்கு வந்து என்னோட ஃபைபர் நெட்டில் வந்து டிவியும் கனெக்ட் ஆயிருக்கு, என்னோட மொபைலும் கனெக்ட் ஆயிருக்கு. சேம் wifi நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆயிருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த remote ஆக்சஸ் பண்ண முடியும். உங்கள் மொபைல் மூலமாக நீங்கள் டிவியை கண்ட்ரோல் பண்ண முடியும். அல்லது சப்போஸ் இப்போ உங்களுக்கு இன்னொருத்தவங்க உங்கள்கிட்ட இன்னொரு மொபைல் இருக்குது, அந்த மொபைல் மூலமாக உங்கள் டிவியும் ஹாட்ஸ்பாட்டில் ஆன் பண்ணிக்கோங்க, உங்கள் மொபைலை ஹாட்ஸ்பாட்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே சேம் wifi நெட்ஒர்க்கில் இருக்குமா, அந்த டைமில் நீங்கள் வந்து டிவி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் பண்ண முடியாது. அந்த சேம் wifi நெட்ஒர்க் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான அப்டேட் சந்திப்போம். நன்றி.